ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆடி மாதத்துல அம்மன் தாய்மை கோலத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாங்க. கருணையான வடிவத்தோட வரங்களை வாரி வழங்குவாங்க. இது அந்த காலத்திலேருந்தே இன்றளவும் இருந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய நம்பிக்கை. இந்த மாதம் முழுவதும் பக்தியோடு அவங்கள்ட்ட எது கேட்டாலும் அது கிடைக்கும். அம்மனுக்கு சாற்றப்படும் சேலை, வளையல்கள், அணிகலன்கள் இப்படி ஒவ்வொன்றும் தனித்துவமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இதில் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணியலாமா, இப்படி அணிஞ்சுக்கிட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தி நிறைய வளையல்கள் போடுவாங்க. பூஜை முடிஞ்சதும் அந்த வளையலை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கக்கூடிய வளையலை போட்டுக்கிட்டா திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமண தடை நீங்கும், திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் தடை இருக்கிறவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்கள் இந்த வளையலை வாங்கி போட்டுக்கிட்டா சுகப்பிரசவம் நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. ஆடி பூரம் மட்டும் இல்லை, ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்கள் நீங்கள் பிரசாதமாக கேட்டு வாங்கி போட்டுக்கிட்டாலே நிறைய பலன்கள் கிடைக்கும். வளையல்கள் அப்படிங்கும் பொழுது பெண்களின் நேர்மறையான சக்திகளை ஈர்த்து தரக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அணிகலன். அம்மனுடைய வளையலை ஒரு பெண் அணிந்து கொள்றதுனால அவங்களுடைய ஆன்மா சுத்தம் அடையுது. தீராத நோய்கள் தீர்ந்து மன உளைச்சல் இருந்து வெளியேறி மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல கோவிலுக்கு போயிட்டு அம்பாளுக்கு சாற்றப்படும் கண்ணாடி வளையல்கள்ல இருந்து கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வளையல் பச்சை நிறமா இருந்தா நீங்க வரம் என்ன வரம் வேண்டிக்கிட்டீங்களோ என்ன வேண்டிக்கிட்டீங்களோ நீங்க வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். எந்த வேண்டுதல் நீங்க அம்பாள்கிட்ட வச்சிருந்தாலும் அதற்கு அம்பாள் பச்சை கொடி காட்டியதா அர்த்தம். அடுத்து சிகப்பு நிற வளையல். இந்த வளையல் உங்களுக்கு வந்தா மங்களம் உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தம். சிகப்பு நிற வளையலுங்கிறது சுப மங்களத்தை குறிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். உங்களுக்கு வீட்டில் கெட்டி மேளம் சத்தம் கேட்கும். வெள்ளை நிற வளையல் வந்தா சீக்கிரமே நம் வீட்டில் குழந்தை குரல் கேட்க போகிறது, மழலை குரல் கேட்க போகிறது அப்படின்னு அர்த்தம். பொன்னிற வளையல் கிடைத்தா பொன் பொருள் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆரஞ்சு அந்த கலரில் வளையல் கிடைச்சா பக்தி அதிகரிக்க போகுது, கடவுளுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீல நிற வளையல்கள் கிடைத்தா நீண்ட கால நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. மற்ற எந்த வளையல்கள் எந்த நிறத்தில் வளையல்கள் வாங்கினாலும் நினைத்தது நடக்கக்கூடும், முயற்சி எடுக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அம்பால முழுமையான பக்தியோட நம்பிக்கையோட பூஜை செஞ்சுட்டு வாங்க. நினைத்ததெல்லாம் கைகூடும். வளையல்கள் எப்பொழுதும் நேர்மறையான ஆற்றலை ஈர்த்து தரும். கை நிறைய வளையல்கள் போட்டுக்கிட்டு விளக்கேற்றும் பொழுது அதிர்ஷ்டம் நம் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல வளையல்கள் போட்டுக்காம இருக்கவே கூடாது. அம்மனுக்கு கண்டிப்பாக ஆடி பூரம் நாள்ல நீங்க இந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையா இருந்தாலும் சரி, திருமணம் தடைப்பட்டு இருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லா இல்லாம இருந்தாலும் அது சரியாகும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். அம்மனுக்கு நாளைய தினம் கண்மலர் வாங்கி கொடுக்கணும். வசதியானவர்களா இருந்தா வெள்ளியில கூட நீங்க கண்மலர் வாங்கி கொடுக்கலாம். வசதி இல்லாதவங்க கோவில்ல விற்கக்கூடிய கண்மலரை வாங்கி நீங்க அம்மனுக்கு கொடுக்கலாம். நாளைய தினம் அம்மனுக்கு வளைகாப்புங்கிறதுனால கண்ணாடி வளையல்கள் வாங்கி தரணும். இதோட மட்டும் இல்லாம குழந்தைகள் கழுத்துல இருக்கக்கூடிய போட்டுப்பாங்க இல்லையா அந்த பாசிமணி, அதை கூட நீங்க அம்மனுக்கு வாங்கி கொடுங்க. அதுக்கு அடுத்தது கோவிலுக்கு ஏதாவது ஒரு பாத்திரம் வாங்கி கொடுங்க. அப்படி உங்களால் எதுவும் வாங்கி கொடுக்க முடியலன்னா ஒரு மண்பானையில் நிறைய தண்ணீர் நிரப்பி கோவில் வளாகத்தில் வச்சுருங்க. அந்த தண்ணீரை குடிக்கிறவங்க குடிக்கும் பொழுது அதனால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இதோடு மட்டும் இல்லை, நாளைய தினம் அம்மனுக்கு நலுங்கு வைப்பாங்க. அந்த நலுங்கிற்கு தேவையான சந்தனம், குங்குமம், பன்னீர் இதெல்லாமே நீங்கள் வாங்கி தரலாம். இந்த பொருட்களில் உங்களால் எது வாங்கி தர முடியும் அதை வந்து நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அதனால அம்பாளின் பரிபூரண அருள் நிச்சயமாக கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நாளைய தினம் ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி. மறக்காம கட்டாயம் உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. இல்லைன்னா வீட்டிலேயே மனதார நீங்கள் அம்பாளை நினைத்து வணங்கிக்கோங்க. இரண்டு வளையலாவது அம்மனுக்கு வைத்து ஒரு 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 டஜன் ஒரு ஒரு டஜன் முப்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அரை டஜன் பதினஞ்சு ரூபா. முடியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், ஒரு அரை டஜனாவது வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு ஒரு இரண்டு வளையலாவது யாராவது ஒரு பெண்ணிற்கு நீங்கள் தான் அதை வந்து நீங்கள் கொடுங்க, தானமாக கொடுங்க. அதனாலேயும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். நம்ம கே நம்ம வந்து எவ்வளோ கொடுக்குறோம் அடுத்தவங்களுக்கு, எவ்வளோ தானம் கொடுக்குறோம், எவ்வளோ விலை உயர்ந்த மதி மதிப்புள்ள பொருட்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறது இல்லைங்க. கொடுக்குற நம்மளோட அன்பு தான். நம்ம வந்து மனதார ஒரு பத்து ரூபா மனதார ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு வளையல் வாங்கி ஒரு பெண்ணுக்கு நம்ம கொடுத்தா கூட அதோட பலன்கிறது நமக்கு நிறைய நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் மறக்காமல் செய்யுங்க. அதே போல் ஆடிப்பூரம் அம்மனுக்கு அம்மனை வந்து அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு பூஜைகள் அலங்காரங்கள் அருமையாக பண்ணியிருப்பாங்க. மறக்காமல் நாளைய தினம் அம்பாளை போய் கண்ணார கண்குளிர கண்டு தரிசிங்க, தரிசனம் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் நீங்கணும் வேண்டிக்கோங்க. உங்கள் தெருவில் யாராவது கல்யாணம் ஆகாமல் இருக்காங்களா, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்காக மனதார வேண்டிக்கோங்க.
அடுத்தவங்களுக்காக நம்ம வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைத்தாலே போதும், நம்ம நல்லா இருக்கக்கூடிய அனைத்து வித வாய்ப்புகளையும் கடவுள் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான் அப்படின்னு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனதார நம்ம நினைக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு நல்லது நடக்கும். நம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம், நாமும் நிச்சயம் நல்லா இருப்போம். கடின உழைப்போடு இந்த மாதிரி வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.